கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்தின் கடைசி நாள். ஒவ்வொரு வருஷத்தின் கடைசி நாள் வரும் பொழுது ஒரு புறம் மனம் மகிழும், அடுத்த பகுதி மனம் துக்கத்தோடு இருக்கும். ஐயோ, ஒரு வருடம் முடிய போகிறதே, இந்த வருடமெல்லாம் கர்த்தர் எவ்வளவு அற்புதமாய் நம்மை நடத்தினார், எவ்வளவு அதிசயமாய் நடத்தினார் என்று நாம் கடந்த நாட்களில் தேவன் நம்மை நடத்தின எல்லா காரியங்களையும் நினைத்து நன்றி சொல்வதனால் கண்களிலிருந்து கண்ணீர்கள் ஓடும். நீங்கள் இந்த நாளை அங்கும் இங்கும் வீணாக செலவழிக்காதிருங்கள். இந்த நாளில் தேவனுடைய சமூகத்தில் அமர்ந்திருங்கள், காத்திருங்கள், ஜெபியுங்கள். ஆண்டவர் உங்களோடு கூட பேச இடம் கொடுங்கள். இப்படி தேவனுக்காய் காத்திருந்து புதிய ஆண்டுக்குள் நாம் பிரவேசிக்க போகிறோம். ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில நிச்சயமாகவே பெரிய காரியங்களை செய்வார். ஒரு வசனத்தை உங்களுக்காக இந்த வருஷத்தின் கடைசி நாளிலே நான் வாசிக்க விரும்புகிறேன். ஒன்று சாமுவேல் ஏழாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். அப்பொழுது சாமுவேல் ஒரு கல்லை எடுத்து மிஸ்பாவுக்கும் சேனுக்கும் நடுவாக நிறுத்தி, இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி அதற்கு எபினேசர் என்று பெயரிட்டார்கள். இந்த வசனம் பொதுவாக வருஷத்தின் கடைசியிலே பழைய ஆண்டு ஆராதனையிலே எல்லாரும் வாசித்து கர்த்தருக்கு நன்றி சொல்கிற ஒரு வசனம். சாமுவேல் மிஸ்பாவிலே தேவ ஜனங்களுக்காக ஜெபிக்கிறார். ஆண்டவர் அந்த மிஸ்பாவிலே ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிறார். அந்த பதிலை பெற்றுக்கொண்ட சாமுவேல் சொல்கிறார், இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி அவருக்கு எபினேசர் என்று பெயரிட்டார்களாம். ஒரு வருஷத்தை துவங்கி கடைசி நாள் வரைக்கும் நாம் வந்திருக்கிறோமே. இன்னைக்கு நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், கர்த்தர் உங்களுக்கு என்னவெல்லாம் செய்தார்? ஒரு ஐந்து நிமிடம் சொல்லுங்கள். ஜனவரியில் என்ன செய்தார்? பிப்ரவரியில் என்ன செய்தார்? March, April, May, June, July, August, September, October, November, டிசம்பரில் என்ன செய்தார்? ஒவ்வொரு மாதமும் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். ஆண்டு துவக்கத்திலே ஒரு வார்த்தையை கொடுத்தார். அந்த வார்த்தையை பற்றி கொண்டு நாம் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் எத்தனையோ காரியங்களை செய்கிறார். நான் இந்த வருடத்தை நான் யோசித்து பார்க்கிறேன். சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற தேவன் சகலவற்றையும் புதிதாக்குகிறேன் என்று சொன்னது போல ஆண்டவர் எங்கள் வாழ்க்கையில் எத்தனையோ காரியங்களை புதிதாக்கி இருக்கிறார். பழைய ஆலயத்தை விட்டு புதிய ஆலயத்திற்கு இடம்பெயர கர்த்தர் உதவி செய்தார். ஊழியத்திற்காக கர்த்தர் புதிய திட்டங்களை எல்லாம் கொடுத்தார். புதிய எல்லைகளிலே ஊழியம் செய்யும்படி தேவன் அழைத்து சென்றார். புதிய ஆத்துமாக்களை கொடுத்தார். புதிய ஜெபக்குழுக்களை துவங்க ஆண்டவர் உதவி செய்தார். முழு உலகத்திலும் அடுத்த தலைமுறைக்கான ஜெபங்களை கண்டங்கள் தோறும் துவங்குவதற்கு ஆண்டவர் உதவி செய்தார். தமிழ்நாட்டிலே டிஸ்ட்ரிக்ட் வைஸாக புது ஜெபக்குழுக்களை துவங்க ஆண்டவர் உதவி செய்தார். ஸ்டேட் வைஸ் ஜெபக்குழுக்களை துவங்க ஆண்டவர் உதவி செய்தார். இவைகளெல்லாம் நினைத்து பார்க்கும் பொழுது ஆச்சரியமா இருக்கிறது. கர்த்தர் செய்த புதிதான காரியங்கள். ஆண்டவர் சகலவற்றை புதிதாக்குகிறேன் என்று சொன்ன வார்த்தையின்படியே இந்த ஊழியத்திலும் எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் பல காரியங்களை புதிதாக்கி இருக்கிறார். வரப்போகிற வருஷத்துக்கும் தேவன் வாக்குத்தத்தத்தை கொடுத்து நம்மை தைரியப்படுத்த போகிறார். நீங்கள் இந்த நாளெல்லாம் ஆண்டவருக்கு இம்மட்டும் எனக்கு உதவி செய்தீரே. கொஞ்சம் உட்கார்ந்து யோசித்து பாருங்கள். உங்கள் டைரியை திருப்பி பாருங்கள். எத்தனையோ காரியங்கள், உங்கள் மொபைலை கொஞ்சம் திருப்பி பாருங்கள். எவ்வளோ காரியங்கள், எவ்வளோ இடங்களுக்கு சென்றோம், எவ்வளோ நன்மைகளை செய்தீர். ஆண்டவரே சொல்லி முடியாதப்பா, இம்மட்டும் எங்களுக்கு உதவி செய்தீர். இனிமேலும் இம்மானுவேலராய் இருந்து எங்களை நடத்துவீர் என்று தேவனுக்கு நன்றி சொல்லுங்கள். விசேஷமாக இந்த ஆண்டு முழுவதும் இந்த டுடேஸ் விக்டரியை நீங்கள் பார்த்தீர்கள், ஆசீர்வதிக்கப்பட்டீர்கள். ஆண்டவருக்கு நான் மனதார நன்றி செலுத்துகிறேன். உங்கள் அன்பான வார்த்தைகள், உங்கள் ஜெபங்கள், உங்கள் உதாரத்துவமான காணிக்கைகள், இவைகள் எல்லாம் எங்களுக்கு பெரிய பலனாய் இருந்தது. அநேக தாய்மார்கள் அன்போடு கூட சொல்லுவார்கள், அம்மா உனக்காக நான் ஜெபிக்காத நாளே கிடையாது என்று. இந்த வார்த்தைகள் எல்லாம் கேட்டு நான் பல நாட்கள் உருகி இருக்கிறேன். ஆண்டவரே, நீர் எவ்வளவு நல்லவர், எங்களுக்காய் ஜெபிக்கிறதற்கு இப்படி நல்ல உள்ளம் கொண்ட தாய்மார்களை வைத்திருக்கிறேன், சகோதரிகளை வைத்திருக்கிறேன், சகோதரர்களை வைத்திருக்கிறீரே, உமக்கு நன்றி என்று தேவனுக்கு நன்றி செலுத்துவேன். இப்படிப்பட்ட ஊழியத்தின் மூலம் நீங்கள் எல்லாம் எங்களுக்கு கிடைத்த உறவுகள், எங்களுக்கு கிடைத்த சொத்துக்கள். ஒருவேளை உங்களை முகமுகமாய் பார்ப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை என்றாலும் இந்த செய்திகள் மூலமாய் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திக்க கர்த்தர் கொடுத்த இந்த கிருபைக்காக தேவனை நான் மனதார ஸ்தோத்திரிக்கின்றேன். இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார். நீங்கள் ஜெபித்தீர்கள், உங்கள் காணிக்கைகளினால் தாங்கினீர்கள், அன்போடு கூட பேசினீர்கள், நீங்கள் எங்களை தைரியப்படுத்தினீர்கள். இந்த ஆவிக்குரிய அன்புக்காக மனதார எங்கள் குடும்பத்தின் சார்பிலும் Bible Calls ஊழியத்தின் சார்பிலும் நான் உங்களுக்கு நன்றி சொல்லுகிறேன். ஒரு சில குடும்பங்கள் எல்லாம் இக்கட்டான நேரங்களில் கூட நின்றீர்கள், எங்களுடைய தேவைகளை அறிந்து உதவி செய்தீர்கள். உண்மையாகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உங்களுக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்னொரு வருடத்தை தேவன் வைத்திருக்கிறார். நாங்கள் தொடர்ந்து ஓட வேண்டும். தேவனுக்கென்றே நாங்கள் வாழுகிறோம். எங்களுக்கென்று தனிப்பட்ட திட்டங்கள் எதுவுமே கிடையாது. வாழ்க்கை முழுவதும் தேவனுக்காக நாங்கள் விற்று போட்ட ஆசாரிய குடும்பத்தை போல இருக்கிறோம். ஆகவே தொடர்ந்து எங்களுக்காய் ஜெபித்துக் கொள்ளுங்கள். எங்கள் பிள்ளைகளுக்காய் ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஊழியத்தில் இருக்கிற உடன் ஊழியர்களுக்காய் ஜெபித்துக் கொள்ளுங்கள். வரப்போகிற வருஷத்திலே கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய ஜெபித்துக் கொள்ளுங்கள். சபையாருக்காய் ஜெபித்துக் கொள்ளுங்கள். உங்கள் ஜெபங்களை நாங்கள் நாடி நிற்கிறோம். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவார். இன்றைக்கு இரவு ஒன்பதரை மணிக்கு வானகரத்தில் உள்ள Bible Calls திருச்சபையிலே புத்தாண்டு ஆராதனை இருக்கிறது. ஒன்பதரையிலிருந்து ரெண்டு மணி வரைக்கும் இந்த ஆராதனை நடக்கும். நீங்கள் வேறு எங்கும் செல்லாதவர்களாய் சென்னையில் இருப்பீர்கள் என்றால், அல்லது ஒரு நல்ல ஆவிக்குரிய சபையை தேடுவீர்கள் என்றால், உங்களை நாங்கள் Bible Calls திருச்சபைக்கு அன்போடு கூட அழைக்கிறோம். இங்கே பதிவிடப்பட்டிருக்கிற இந்த அட்ரஸுக்கு, இந்த முகவரிக்கு, இந்த லொகேஷனுக்கு நீங்கள் சர்ச் பண்ணி வந்து சேர முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். பரிசுத்தமுள்ள தேவனே, உன்னதமான ஆண்டவரே, இந்த ஆண்டை முடிப்பதற்கு எங்களுக்கு கொடுத்திருக்கிற பலத்துக்காக, சுகத்திற்காக நன்றி. ஜீவனை கொடுத்தீர், கிருபை பாராட்டினீர்.
உம்மாலே பிழைத்தோம், உம்மாலே வாழுகிறோம். எங்களையும் எங்களுக்கு கொடுத்த ஊழிய குடும்பங்களையும் காத்து நடத்தினதற்காய் நன்றி. முழு உலகத்திலும் இருந்து இந்த ஊழியத்தை நேசிக்கிற மக்களுக்காய் நன்றி. ஜெபிக்கிறவர்களுக்காய் நன்றி. கொடுத்தவர்களுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இம்மட்டும் நீர் எங்களுக்கு உதவி செய்தீர். உங்க ஊழியத்தை நீங்க கொடுத்த பலத்தோடு கூட உண்மை உத்தமமாய் செய்ய நீர் உதவி செய்ததற்காய் உமக்கு நன்றி. தொடர்ந்து ஆண்டவரே, இந்த வரப்போகிற வருஷத்தை உம்முடைய கரத்திலே கொடுக்கிறோம். இணைப்பில் என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற இந்த கடைசி நாள் உபவாச ஜெபத்தில் இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிற ஐயா. உபவாசத்தை துவங்கும் போது சொன்னீர், யோபு தன் சிநேகிதர்களுக்காய் வேண்டுதல் செய்த பொழுது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார் என்று. உம்முடைய ஜனத்தின் சிறையிருப்புகளை எல்லாம் தேவன் மாற்ற வேண்டும் என்று சொல்லி ஜெபம் பண்ணுகிறேன் அப்பா. இந்த நூறு நாட்களும் எங்களோடு கூட இணைந்து ஜெபித்த ஒவ்வொருவருக்காய் வேண்டிக் கொள்கிறேன். உம்முடைய வலது கரத்தை நீட்டி உம்முடைய ஜனத்தை ஆசீர்வதிங்க. இன்றைக்கும் இந்த ஆண்டு முழுவதும் அல்லது இந்த Today's Victory துவங்கின நாள் முதல் இந்நாள் வரைக்கும் இதை தவறாமல் பார்த்து ஆசீர்வதிக்கப்படுகிற ஒவ்வொருவரையும் உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். கர்த்தரை ஆசீர்வதிங்க. உடைய குடும்பங்கள் வாழ்ந்திருக்கட்டும், நன்மையினால் நிறைந்திருக்கட்டும், உம்முடைய ரத்தத்தின் பாதுகாப்பு அவர்கள் வீட்டின் மேல் இருக்கட்டும். பிள்ளைகளுடைய பிரயாணங்களை எல்லாம் வரப்போகிற வருஷத்துல ஆசீர்வதிங்க. இவர்களுக்காய் நீங்க பெரிய காரியங்களை செய்ய திட்டமிட்டு இருக்கிறதற்காய் கோடான கோடி ஸ்தோத்திரம். இந்த வருஷத்தில் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற தேவாதி தேவன் சகலவற்றையும் புதிதாக்கி கொடுத்தீர், அதற்காய் உமக்கு நன்றி. உம்முடைய வார்த்தையை நிறைவேற்றினீர், நீர் உண்மை உள்ளவர். வரப்போகிற வருஷத்திற்கும் நீர் கொடுத்திருக்கிற வார்த்தையை நிறைவேற்றுங்கப்பா. இந்த நூறு நாட்கள் உபவாச ஜெபத்தை ஆண்டவரை முடிக்க எங்களுக்கு கொடுத்த பலனுக்காக ஸ்தோத்திரம். உங்க திருப்பாதத்தில் விழுந்து பணிந்து உமக்கு நன்றியும் துதிகளையும் ஸ்தோத்திரங்களையும் ஏறெடுக்கிறோம். தொடர்ந்து நீரே நடத்த வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறையா. முழு உலகத்தையும் கர்த்தர் ஆளுகை செய்து நடத்துவீராக. திருச்சபைகளை ஆளுகை செய்யுங்க, ஊழிய குடும்பங்களை ஆளுகை செய்து நடத்தும்படியா ஜெபிக்கிறேன். ஆண்டவரும் இரட்சகருமா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, இந்த ஆண்டு முழுவதும் தேவன் உங்களை காத்தார், உங்களுக்கு நன்மைகள் செய்தார். இந்த நாளெல்லாம் துதித்துக் கொண்டே இந்த நாளை முடியுங்கள். துதியோடு புதிய ஆண்டை துவங்குங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. May God bless you.